ஆமாம்மா, போ.
நான் அங்காளி வந்திருக்கேன். கனி கொடு.
ம்.
அவன் உடல் ரீதியாக ஒரு பாதிப்பும் அல்ல, விலகுதா?
இந்தாம்மா. ஆ.
ஆனா உள்ளம் ரீதியாக அவன்
ம். ம். ம்.
மனக்குறையோட வசித்துக் கொண்டிருக்கான்.
ம். ம்.
ஆமாலே என்று அறிந்து கொள்.
ஆமாம்மா, உண்மைதான்.
அவன் செய்யும் இடத்தில் மூன்று நபர் சரியல்ல.
ஆ. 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 ஆ.
அவனை எப்போது அவ்விடத்தில் இருந்து அகற்ற வேண்டும் என்ற எண்ணத்தில் உள்ளார்கள்.
ஆ. ஆ. ஆ.
ஆனால் அவனை இன்று நாளையா மறுநாளா என்று எண்ணம் தீட்டிக் கொண்டிருக்கார்கள்.
ஆ. ம். ம்.
அவனுக்கு அவ்விடத்தை விட்டு நகன்று வர மனம் அல்ல.
ம். ம்.
ஆனால் பல குறையால் அவ்விடத்தில் வசித்துக் கொண்டிருக்கிறான்.
ம்.
ஆமாலையா?
ஆமாம்.
ஆமாம்மா, அதுதான் உன்னை நாடி வந்திருக்கிறாங்க அவங்க.
அதான் வந்துருக்காங்க. சரி.
ஏற்கனவே வந்து போய்க்கிறாங்க.
குறை இல்லை, நான் அவ்விடத்தில் நல்மாரியாக தீர்த்து தருகிறேன்.
ம். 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 ம்.
விலகுதா?
சரிம்மா.
அவனை குறையில்லாமல் நன்றாக நின்று பொசுத்தும்படி நான் வைக்கிறேன்.
ம். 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 ம்.
இக்கனியை வைத்துக்கொள்.
ம்.
இன்றையோட எட்டாவது நாள் அக்கனியை இவ்விடத்துக்கு அழைத்து வர வேண்டும்.
ம். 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 சரிம்மா.
கூட வச்சுக்கணுமாம்மா அந்த தண்ணியை?
ஆம், என் சாம்பலை கொடு.
இந்தாம்மா.
டாக்டர் தான் சொல்லியிருக்காங்க, அலர்ஜின்னு சொல்லியிருக்காங்க. அது எப்படி அது மெடிசன் இல்லைன்ற மாதிரி சொல்கிறாங்க.
அல்ல, நீ எதுக்கும் குறை கொண்டுக்காதே, நான் பனி போல் போக்கி தருகிறேன்.
சரி.
உனக்கு
ஆ. ம்.
உடலால் விலகுதா?
ம். குறியில் இருக்கிறாங்க.
ம்.
ஒன்றும் அல்ல, உள்ளத்தால் வந்ததுனால்தான் பல சூழ்நிலைகள் ஏற்பட்டுக் கொள்கிறது. வேறு என்னவென்று கூர்.
வேற ஒன்றும் வேணாம்.
உன் மண்ணுக்குள் இல்லறத்தில் ஒரு குறையும் அல்ல, நன்றாகத்தான் உள்ளது.
ம். சரிம்மா. தெரியும், அவர் பணிக்கு போகலாமா? போனால் ஒன்றும் பிரச்சனை வராது.
குறை இல்லை.
ஆ.
அவ்விடம் சென்று அவ்விடத்திலே நான் உசத்தி காட்டுகிறேன்.
ஆ. அதுதான் சொல்லு.
ஆ.
அதுதான் அதுதான் தேவை.
விலகுதா?
அதுதான்
அந்த மண்ணிலே வசித்து நான் காட்டுகிறேன்.
அதுதான்
சரிம்மா.
சரிங்க.
என்னை அவன் புரிந்து கொள்வான்.
ம்.
அவ்விடத்தில் நான் கூறியதை அவன் நல்மாரியாக ஏற்றுக்கொள்வான்.
ம். ம். சரிம்மா, செய்வார், பார்ப்பார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதே டைம் உன்னுடைய இது அருள் வேணும்மா அவருக்கு.
குறையில்லை, எப்போதும் இந்த ஆய் துணையாக இருப்பேன்.
கூட இருந்து எல்லாம் கற்றுக் அது அதான் கேட்குறேன் நான். ஏன்னா இந்த ஆ ஏன்னா அவர் இந்த இடத்த விட்டு வேறு இடம் போகிறாரு.
எனக்கு தரணும்.
அதனால பாதுகாப்பு நீங்கள் தான் இருக்கணும்.
என் மகளிடத்தில் கூறி அவனுக்கு
ம் ம் சரிம்மா சரிம்மா சொல்கிறேன்.
அணிய சொல்.
சரி.
அவனை எப்போதும் அவனுக்கு நான் பாதுகாவலாக உள்ளேன்.
ம் சரிம்மா.
நன்றிம்மா, நன்றிம்மா. ரொம்ப சந்தோஷம்.
இக்கனியை உன் இல்லறத்தில் என் பூஜை அறையில் என் காலுக்கடியில் வைத்துவிடு. எப்போதும் உனக்கு நான் துணையாக இருப்பேன்.
அப்படியே இருக்கணும் மாமா, அப்படியே
விலகவில்லை,
எவ்வளோ நாள் அப்படியே வச்சு அப்படியே வச்சு.
இது அன்னைக்கு அவன் செவ்வாய்க்கிழமை எடுத்துட்டு வரவா?
அவ்விடத்திலே உள்ளோம்.
செவ்வாய்க்கிழமை எடுத்துட்டு வரவா? வேண்டாம்.
உன் மண்ணில் குறை இருந்தால் மட்டும்தான் அழைத்து வர வேண்டும்.
வேணாம் வேணாம்.
உன் மண்ணில் குறை இல்லை.
சரி சரிம்மா.
ஏனென்றால் இக்கனியை விரயமாக்கிவிட்டு அக்கனியை ஏற்று நீ எப்போதும் நன்றாக உள்வாய்.
சரி சரி.
பழச மாத்திடாதீங்க,
கனி
ஆ
பழச மாத்திடாதீங்க. இல்லை.
அது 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 விஷயம்.
சென்று வா.
ம் சரிம்மா, தொள்ளாயிரம் கொடுத்தேன்.
உன் புத்திக்கு எது நன்மை எது தீமை என்று உனக்கு அறியவில்லை மகனே.
சரிங்க.
நீ தடுமாறி கொண்டிருக்கால் அவன் சொல்லும் சொல்லிலேயே உன் மனதுக்குள் ஒரு சிறு கலக்கம் ஏற்படுகிறது. ஆமா இல்லையா?
ஆமாம்மா.
ஆனால் அந்த கலக்கம் ஏற்பட்டும் நீ அதை நீ புரிந்து கொள்கிறாயா?
அது ஒரு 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 டைமும் சொல்லும் போதும் அது உண்மைன்ற மாதிரி எனக்கு.
கூறு. நீ அந்த கலக்கத்தை ஏன் உன்னை விட எத்தனையோ நபர் அவனுக்கு அறியும்.
ம் ம்.
அறியுமா அறியாதா?
ஆமாம்மா.
அவரிடத்தில் சாதிக்க முடியாது. உன் மண்ணில் வந்து உன்னிடத்தில் யார் சாதிக்க முடியும்? கூர்
சரிம்மா.
கூர் மகனே. உன்னை அதில் இறக்கி பலிகடாக ஆக்கி அவன் அதை தப்பித்துக் கொள்ளதான் உன் தலைமீது பழி சொல்ல நினைக்கிறான்.
ம் ம்.
அப்பழிக்கு நீ ஆளாகி நிற்காதே.
சரிம்மா.
விலகுதா?
சரி. இதுக்கப்புறம் அவன் என்கிட்ட வந்து
நீ எதையும் காதில் வாங்கி வாங்காத போல் உள்ளோ. இல்லை என்றால் நீ அதை உதாசனப்படுத்தினால் நீ யாரிடத்திலோ கூறி அவரிடத்தில் ஆலோசனை கேட்டுவிட்டாய் என்று உன் மீது வஞ்சம் கொள்வான்.
சரி சரிங்கம்மா.
விலகுதா? அவன் எது சொன்னாலும் ஆமென்று ஒப்புக்கொள்.
சொல்கிறது.
அதுக்கு மறுபேச்சு பேசிக் கொள்ளாதே.
சரிம்மா.
அதை அப்போது அவன் உனக்கே விருப்பம் இல்லை என்று அவன் புரிந்து கொள்வான்.
சரி சரிம்மா.
அது வரைக்கும் நீ சற்று பொறுமையாக உள்ளாய்.
தொழில் பண்ணுற இடத்துல எப்படிம்மா இருக்குது?
குறையில்லை, நன்றாகத்தான் உள்ளது.
சரி.
இக்கனியை மூன்று நாள் அவ்விடத்துக்கு அழைத்து செல்.
சரிம்மா.
விலகுதா?
ஆ.
நான்காவது நாள் இதை உன் இல்லறத்தில் என் பூஜை அறையில் வைத்து வைத்து விடு.
ம். சரிங்க.
வைத்து விட்டு இக்கனியை இவ்விடத்துக்கு அழைத்து வா மகனே. இதே நாள் அழைத்து வா.
சரிங்க. தண்ணி கொஞ்சம் அவங்க வீட்டில் இருக்க
அதை இன்று விரயமாக்கிவிடு.
சரிங்க.
விலகுதா? இன்று கனி கொடுத்தால் குறை தீர்க்கும் நாள் இன்று விரயமாக்கிவிடு.
சரிங்க.
ஏன் சாம்பார்?
விலகவில்லை.
உடம்பு ஆரோக்கியமாக இருக்கணுன்றாப்புலம்மா.
நீ எடுத்திருக்கிறது இப்போதுதான் பயனுள்ளதாக உள்ளது.
ஆ. ரொம்ப சந்தோஷம்.
விலகுதா?
சரி.
உனக்கே அறியும்.
சரி.
அறியுமா அறியாதா?
சரிங்கம்மா.
இப்போது உன் உடல் சற்று அனைத்துமே சேவை செய்து கொண்டிருக்கிறது.
ஆமாம்.
விலகுதா? அதனால் ஒரு குறையும் இல்லை. நான் அனைத்தும் போக்கி தருகிறேன். இப்போது அன்னமும் உன்னால் நல்படியாக உண்ண முடிகிறது. ஆமா இல்லையா?
ஆமாம், ஆமாம்.
நீ வெளியேற்றுவதும் நல்படியாக தான் வெளியேற்றுகிறாய்.
ஆ, ஆமாம்.
முன்பு உனக்கு வெளியேற்ற முடிய இயலாது மகனே, இப்போது நன்றாகத்தான் உள்ளது.
சந்தோஷம்.
ஆமா இல்லையா?
ஆமாம்.
உனக்கு குறை இல்லை மகனே, நான் தீர்த்து தருகிறேன்.
சந்தோஷம்.
ம்.
நீ மாதத்துக்கு ஒரு முறை எப்பேற்படுப்பட்டால் என் மண்ணை தொற்றுவா மகனே, உனக்கு இருக்க சூழ்நிலை நான் மாற்றி தருகிறேன்.
அம்மா போயிட்டு வருது.
ஆ.
இதை உன் கையில் முடி என்னிடத்தில் கொடு.
ஆ, சூழல் கட்டிக்கணும்.
அது ரைட்டு. அது பசங்க போயிட்டு வரணும், வரணும்.
எங்கே போகணும்? சரி சார்.
டவுட்டு கேட்டு
எங்கே போகணும் சார்?
பணி செய்யும் இடத்தில் அந்த இரு மங்கைகள் எப்போது உன்னை தாக்கி அவ்விடத்தை விட்டு அகற்ற வேண்டும் என்று நினைத்துக் கொள்கிறார்கள். அவள் பேசும் வார்த்தையை அனைத்துமே நீ கூறியதாக நினைக்கும்படி அவ்விடத்தில் உள்ளது. விலகுதா? சுதாசனமாக உள்ளம். எக்காரணத்தை கொண்டு நாவை அவ்விடத்தில் விடக்கூடாது. நாவை விட்டால் அது உனக்கே பலிகாடாக மாற்றிக்கொள்ளும்.
சரி ஐயா.
விலகுதா? கவனம் தேவை. கவனம் சற்றும் அவ்விடத்தில் இருந்து சிதறக்கூடாது.
ஆ, சரி ஐயா.
இதில் அவள் பேரை உதித்து உன் தலையை சுற்றி மூன்று முறை இந்த திசையும் மூன்று முறை இத்திசையும் மூன்று முறை இறக்கு. ஒன்பது சுற்றி சுற்றி என் சூலத்தில் கூட அடி.
ஆ.
எப்போ கொடுக்கணும்? எப்போ கொடுக்கணும்மா?
இன்றே இப்போதே
சரிம்மா.
ஆ, சரி ஐயா.
அழிக்க சொல்.
ம்.
குறை இல்லை, எப்போதும் ஆயி உனக்கு துணையாக இருப்பேன். குறை கொண்டு கதை
ஆ, எனக்கு அந்த இடம் ரொம்ப
விலகவில்லை.
எனக்கு அந்த இடம் ரொம்ப
சிறு கனியாக கொடு.
ம்.
நான் உனக்கு குறைத்து வைத்தேன்.
ஆமாம்.
என் கும்பக்கனியை நீ உண்ணும் போது என்ன சொல்லி உண்ணாயடி கூறு.
ம். ம். என் என் பேர்லாம் சரியாயிடும்.
சற்று நன்றாக கூறு, உனக்கு நான் விளக்கம் தருகிறேனடி. கூறு, தயக்கம் வேண்டாம், கூறு.
சொல்லுங்க.